என்ன டீ உப்பு கேக்குது? என்ன டீ இது?
டேய் சொன்னா தயவு செய்து சொல்றது கேள்றி.
என்ன சத்தம் பிடிக்குது?
டேய் வாடாண்டி சொன்னா தள்ளி விடு தள்ளி.
என்ன ஓசில கொடுத்த? ஓசில ஊத்தி கொடுத்த? என்ன ஓசில டீ கொடுத்த? என்ன ஓசில டீ கொடுத்த?
அண்ணா தயவு செய்து நான் பொம்பளை பிள்ளை அடிக்காதீங்க.
ஓசில டீ கொடுக்குறியா?
அண்ணா தயவு செய்து பொம்பளை பிள்ளை அடிக்காதீங்க.
பொம்பளை பேச என்ன பேசுற? பொம்பளை பேச,
தயவு செய்து நான் தேவையில்லாம விட்டுருந்தேன்.
பொம்பளை பிள்ளை தள்ளி விடுறியா?
பொம்பளை பிள்ளை நீ ஏன் பேச விட்டுட்டு இருக்க?
அண்ணா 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 ஒண்ணு ஒண்ணு அவ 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 தெரியாம பேசுறான்.
எவ்வளவு பேசிட்டு இருக்காது? என்ன பேச்சு பேசிட்டு இருக்க?
அண்ணா என்னண்ணா வேணும்?
ஒரு டீ ஒன்று கொடுங்க.
அண்ணா இப்போதானே பாலை கொஞ்சம் பற்ற வச்சிருக்கோம், சூடு இல்லைண்ணா. டீ தைரியம் ஒரு அஞ்சே நிமிஷம் அந்த நின்று டீ பற்ற வச்சிருந்துறேன்.
சீக்கிரம் ஒரு டீ ஒன்று ஒன்று.
இந்த டீ தானே அந்த கொடுக்குறேன். என்ன கொஞ்சம் இன்னைக்கு காசே வாங்க மாட்டேன். இன்னைக்கு தான் முத மொதல் ஓப்பன் பண்ணியிருக்கோம் கடையை, புரியுதுங்களா?
ஆ ஆ ஆ ஆ
அதனால எல்லாருக்குமே ஃப்ரீ, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்கள் கோவத்தை குறைங்க. ஒரு போண்டா சாப்பிடுங்க, ஒரு போண்டா சாப்பிடுங்க, நான் தரேன்.
இல்லை இல்லை போண்டா வேணாம், டீ தான் வேணும். இல்லை டீ தான் வேணும் எனக்கு.
நான் டீ கொடுக்குறேன் என்ன கோவப்படாமல் பாரு.
ஓசில் இல்லைப்பா, காசு கொடுத்தா குடிக்கணும்.
அண்ணா காசு அண்ணா உங்களை நான் காசு கேட்கலண்ணே.
எனக்கு ஓசில் வேணாம், டீ தான் கேட்டேன்.
புதுசாக கடை ஓப்பன் பண்ணியிருக்கேன், அதனால எல்லாருக்குமே ஃப்ரீயாக தானே கொடுக்குறேன்.
எனக்கு ஓசுலாம் வேணாம், எனக்கு வேணாம்ப்பா ஓசு டீ, எனக்கு காசு தான் வேணும்.
உங்கள்கிட்ட காசு வாங்கி கொடுத்தா அப்புறம் மற்றவங்க என்ன நினைப்பாங்கண்ணே? ஏய் நீ கம்பெனி ஏன் நீ வந்தா முதல்ல கடை கடை ஓப்பன் பண்ண நிற்க.
ஆ நான் காசு கொடுத்தானப்பா உன்னை கேட்குறேன்.
அண்ணா என்ன என்ன கத்து?
காசு கொடுத்தானப்பா கேட்குறேன்.
ஐயோ சொன்னா தயவு செய்து கம்பெனி போண்டா சாப்பிடுங்க.
இல்லை காசு கொடுத்தானப்பா கேட்குறேன்.
ஏன்னா கோவமா பாருங்க கடைக்கு வந்து.
காசு கொடுக்குறேன்ப்பா, டீ கொடுப்பா, எனக்கு ஓசு வேணாம்.
ஏன்னா உங்களை காசுலாம் கேட்கல உங்களை.
என்னப்பா அந்த பொம்பளை லேடிஸ் என்ன சத்தம் போடுது?
ஏ இரு, நீ வேற ஏன்டி தேவை?
என்ன அந்த பொம்பளை சத்தம் போடுது?
அண்ணா அண்ணா அந்த பொம்பளை சத்தம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை நினைக்கிறேன்.
என்ன ஓசு ரேட்டு கேட்குறேன்?
அண்ணா ஓசியில் நான் என்ன சொல்றேன்னா காசு கொடுத்து எனக்கு டீ யாரும் கிடையாதுண்ணே.
இப்போ காசு தான், நான் காசு தரேன்ப்பா.
இன்னைக்கு காசு கொடுத்து யாருக்கும் டீ தர முடியாது. நான் நான் இன்னைக்கு புதுசாக கடை ஓப்பன் பண்ணியிருக்கேன், புரியுதுங்களா?
ஆ டீ அதெல்லாம் எனக்கு ஓசு வேணாப்பா. என்ன சத்தம் போடு? ஓவரா சவுண்டு கொடுக்குறியா?
ஐயோ அண்ணா சத்தெல்லாம் போடல.
என்ன ஓவரா சவுண்டு கொடுக்குது?
ஐயோ ஐயோ அவளை இல்லை கோவப்படாதீங்க, தயவு செய்து கொஞ்சம் கோச்சிக்காது.
ஆ என்ன நான் கோவப்படுறேங்கிற நீ?
இல்லை இல்லை அண்ணா அண்ணா இல்லை அண்ணா அண்ணா ஒரு டீ தானே டீ தரேன்.
அதுதானே சவுண்டு கொடுக்குது.
அண்ணா இருந்தா நான் நான் பேச வைக்கிறேன், தயவு செய்து கம்பெனி ராண்டி ஏன்டி என் உயிரை வாங்குறேன்?
ஆ ஆ என்ன பேசு? டீ தானே கேட்டேன், நான் ஓசிலையா கேட்டேன்?
அண்ணா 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 ஓசில் அண்ணா நான் இன்னைக்கு அண்ணா நான் இன்னைக்கு முத முதல்ல ஓப்பன் பண்ணிக்கிட்டேன்.
ஆ காசு தான்ப்பா கேட்டேன். எப்பா காசு தானே டீ கொடுப்பா நீ?
அதனால ஐயோ அண்ணா காசை வேணாண்ணா, தயவு செய்து.
ஆ டீ கொடு, டீ கொடு, கொண்டா சீக்கிரம் கொண்டா.
ஏன்னா கத்த வச்சு பார்க்குறீங்க? ஏன்னா டீ தரேன் என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் என்ன
ஆ டீ கொண்டா.
டீ தரேண்ணே.
என்ன பேசுது?
அண்ணா நான் அது பேசுறதுக்கு கம்பெனி டீயை ஊற்றிட்டு போகிற மூஞ்சில ஏன்டி முத முதல்ல ஆரம்பிச்சிருக்குது வில்லக்கத்தை கொண்டானே சும்மா தேவையில்லாம.
ஆ
கம்முனு போல கல்ல தூக்கி அடிச்சு புடுவேன்.
ஏன் ஓவரா பேசுது பாரு,
அண்ணா அண்ணா அதை அதில் தேவையில்லாத பேசுறேன், அதை கோச்சிக்காதீங்கண்ணே கோச்சிக்காதீங்கண்ணே. நான் மன்னிப்பு கேட்குறேண்ணே, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேண்ணே, போதுமாண்ணே.
ஓவரா பேசுது.
முத முத டீ கடை ஓப்பன் பண்ணிக்கிறது எது வில்லங்க வேணாண்ணே தயவு செய்து.
டீ கொடு, டீ கொண்டா, டீ கொண்டா.
இப்போ தானே முதல் டீயை எடுத்து வச்சிருக்கேன். லைஃப்பில் இன்னும் நிறையா நிறையா பார்க்க வேண்டியது இருக்குதுண்ணே.
நீ லைஃப்ல போப்பா, நான் டீ காசு கொடுத்தாப்பா கேட்குறேன்.
இந்த டீ அண்ணா அன்னைக்கு காசு வேணா டீயை கொண்டு டீயை பண்ணேன் புடிண்ணே புடிண்ணே டீயை குடிண்ணே டீயை குடிண்ணே என்ன வர்றேன் டீயை குடிண்ணே.
ஆ கொண்டா.
நீ நீ சந்தோஷமா டீயை குடிச்சிட்டு போனால் போதுண்ணே. எனக்கு அது மட்டும் போதும். கோவப்படாத படாதீங்கண்ணே.
என்ன டீ உப்பு கேட்குது? என்ன டீ இது?
அண்ணா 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 என்னண்ணா அப்படி பண்ற?
என்ன டீ இது?
அண்ணா அண்ணா என்னண்ணா இப்படி பண்ற? அண்ணா மொத அண்ணா எத்தனை பேர் குடிச்சாங்க, எல்லாமே நல்லா தானே சொன்னாங்க.
என்ன டீ இது? என்ன டீ இது?
அண்ணா என்னண்ணா என்னடா
டீ நல்லா இருக்கா? ஓசில கொடுத்தா எதனா குடிச்சிட்டு போடுவாங்களா?
ஏய் சொன்னா தயவு செய்து சொல்றது கேள்றி.
என்ன சத்தம் பிடிக்குது?
ஏய் வாடாண்டி சொன்னா. ஏய் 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 சொன்னா ஏய் ஏய் வாடாண்டி சொன்னா கேள்றி. ஏய் சொன்னா ஏய் ஏய் வாடாண்டி சொன்னா கேள்றி சொன்னா சொன்னா தயவு செய்து.
என்ன பச்சை?
ஐயோ என்னடா பண்ணுவேன்? டீ கடை மொத மொத அண்ணா நான் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தயவு செய்து.
என்னப்பா டீ போடுறீங்க?
உன்ன அவன் அப்படிதானே கொஞ்சம் கொஞ்சம் கோவக்காரினே.
டீ என்ன அப்படி பேசு? என்ன வளர்த்து வச்சிருக்க நீ?
அண்ணா கொஞ்சம் கோவக்காரிண்ணே, கொஞ்சம் விட்டுருங்க, நான் தயவு செய்து சொல்றேன்.
பேசுது என்ன கோபம்?
அவ கோவக்காரிண்ணே. அண்ணா நான் சரி அண்ணா நான் தயவு செய்து அண்ணா அண்ணா தயவு செய்து விட்டுறேன்.
என்ன கோபம் வருது உனக்கு?
அண்ணா பொம்பளை பிள்ளை நான் தயவு செய்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
கோபம் வருது. என்ன பொம்பளை? அடக்கியா பேச்சு அடக்கு, அடக்கு, அடக்கு.
ஏன்னா இது பண்றேன் வா, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தயவு செய்து சொன்னா தயவு செய்து கம்முன்னு சொன்னா
டீ என்ன டீ இது? அடக்கு.
ஆ?
சொன்னா சொன்னா சொன்னா
அடக்கா.
ஏய் போ.
ஆ?
சொன்னா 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 தயவு செய்து.
என்ன மனுஷன் நீ? என்ன பேச சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க நீ?
விடுங்க. அது அப்படியே அது அப்படியே பேசுறேன்.
ஆ? அது எவ்வளோ பேச்சு பேசுது நீ பார்த்துட்டு இருக்கியா?
விடுங்க விடுங்க, அது அப்படியே பேசுங்க.
ஆ?
வீட்டில் எல்லாத்தையும் அப்படியே பேசுங்க.
ஆ?
அண்ணா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அண்ணா, தயவு செய்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
என்னப்பா இதெல்லாம் பேச்சு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
அண்ணா இன்னொரு டீ குடிக்கிறேன், டீ குடிக்கிறேன்.
ஆ?
நான் நல்லா போட்டுருக்கேன்.
டீ வேணாம் பாது, டீ வேணாம்.
ஏய் சொன்னா சொன்னா அடிக்க. ஏய் வாடாடி தள்ளி விடு, தள்ளி விடு.
என்ன ஹோல்சேல் கொடுத்த? ஹோல்சேல் டீ கொடுத்த? ஆ? என்ன ஹோல்சேல் டீ கொடுத்த? என்ன ஹோல்சேல் டீ கொடுக்குற? ஆ?
அண்ணா தயவு செய்து நான் பொம்பளை பிள்ளை அடிக்காதீங்க.
ஹோல்சேல் டீ கொடுக்குறியா? ஆ?
அண்ணா தயவு செய்து பொம்பளை பிள்ளை அடிக்காதீங்க.
பொம்பளை பேச ஏன் பேசுற? பொம்பளை பேச ஆ?
தயவு செய்து தயவு செய்து நான் உங்களோட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அண்ணா ஏந்திரிக்கு ஏந்திரிக்கு.
ஆ?
ஏன் இப்படி பண்ற? முத முத கடை ஓப்பன் பண்ணதுக்கு ஏன்டி விளக்கத்துறேன்ற? நான் தான் சமாளிச்சுக்கிறேன். அவர் என்ன வேணா திட்டு முடியாது.
வா.
நான் காவல் பிடிக்கிறேன்.
பொம்பளை பிள்ளை தள்ளி விடுறியா? ஏன்
நான் தேவையில்லாம விட்டுறேன்.
பொம்பளை பிள்ளை நீ ஏன் பேச விட்டுட்டு இருக்க?
அண்ணா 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 நான் ஒண்ணு ஒண்ணு அவர் தெரியாம
டீ
எவ்வளவு பேசிட்டு இருக்காது?
பேசுறேன்.
போடா டீ போடா நல்லா
அவர் அவர் தெரியாம பேசுறேன்.
என்ன பேச்சு பேசிட்டு இருக்க?
அவர் தெரியாம பேசுறேன். விட்டுருந்தேன் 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 விட்டுருந்தேன். கோச்சிக்காத கோச்சிக்காத கோச்சிக்காதீங்க
பொம்பளை பிள்ளை பேச விட்டு பார்த்துட்டு இருக்கா?
போங்க போங்க
கோச்சிக்காதீங்க தயவு செய்து கோச்சிக்காதீங்க கோச்சிக்காத. முத முதல்ல இன்னைக்கு தான் டீ கடையை ஓப்பன் பண்ணேன். ஏன்னா இப்படிலாம் வந்து எல்லாரும் கடையில் வந்து கேட்குறீங்க.
போங்க.
போங்கண்ணே. என் டீ கடை வளர்க்குறேன் ஒன்று வேணாம். ஏன்னா இதுக்கு தானே நான் இப்போ டீ கடையை எந்த பொழப்பு பண்ணாலும் எதுவுமே விளங்க மாட்டேங்குதுண்ணே. ஏன்னா எங்கே இருந்து வரீங்க எனக்கு மட்டும் இல்லை கேட்குறேன். ஒரு பொழப்பு பண்ண முடியாது என்னால். ஏன்னா ஒரு டீ கடை வைக்க முடியாது. இது ஒரு மாலை வர ஒரு இது ஆமாம் டீ கடையை மட்டும் வைக்கணும். இது ஒன்றாவது தாண்டி வருது. பாய வச்சு கம்மி இருக்கு அடி எங்கேயாவது இல்லை கேட்குறேன். வரவு போட்டு எல்லாத்தையும் வம்பு இழுத்து தொலைப்பேன். நான் மாட்டி கொடுக்குறேன் மாடி. ஏன்டி கடை வாங்கி இப்போதான் டீ கடை வச்சேன், அதுக்கு ஆப்பு வைக்கிறாடி. மல்லிப்பூ ஒரு கேடு உனக்கு. மல்லிப்பூ மொத மொதல் வந்து பூ கடையில் வச்சு இல்லை கேட்குறேன் இல்லை கேட்குறேன் இல்லை உங்களுக்கு தெரியாதுண்ணே உங்களை பற்றி.
சரி சரி விடுங்க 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 விடுங்க.
எவ்வளோ தெரியுமா செலவாயிருக்கு எனக்கு? இல்லை கேட்குறேன்.
உன்னால இப்ப கடைக்கு வந்து கஸ்டமர் என்ன இப்படி விரட்டி விட்டுருக்கா?
சே எல்லாமே போய்.